நேற்று பார்த்தீங்கன்னா அந்த குப்பத்தொட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேடி நின்றுட்டு இருந்தாங்க. ஏதோ குழந்தை அழுகுற மாதிரி சவுண்டு கேட்குது அப்படி சொன்னாங்க. சரி, அந்த என்ன குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்டை பேக் இருக்குது, கத்திட்டு இருக்கு, குழந்தை அழுகுதுன்னாங்க. கட்டை பேக் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தை, பொம்பளை குழந்தை, கட்டை பேக்கில் வச்சு குப்பத்தொட்டியில் வச்சுட்டு போயிட்டாங்க. யார் வச்சுட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியல. நீ நீங்கள் எவ்வளோ நேரமாக குழந்தை அழுதுருந்தா?
ஆமாம், ஒரு அதான் குழந்தை அழுதுட்டு இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து நான் பார்த்தேன். பத்து நிமிஷம் அப்படி வச்சிருப்பாங்க போல இருக்கு. நான் பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தேன். குழந்தைய பார்த்து எடுத்து தூக்கினேன்.
ஆ
தூக்கிட்டு காவல்துறை கம்ப்ளைண்ட் பண்ணி காவல்துறை வர வச்சு அவங்ககிட்ட ஒப்படைச்சிரும் குழந்தைய.
சரி, குழந்தைங்கெல்லாம் போட்டு போகிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அறிவு இல்லை அவங்களுக்கு, பெக்க தெரியுது, அதை வளர்க்க தெரியல. அவங்களால வளர்க்க முடியலன்னா அடுத்தவங்களாவது கொடுத்துருக்கணும். அதை கொடுத்து அவங்க அடுத்தவங்களாவது இது பண்ணியிருக்கணும்.
ம் ம் ம்
அவங்களுக்கு அது தெரியல. அது ஏதோ தப்பான வழியாக வந்த மாதிரியே எடுத்துட்டு வந்து அதை தப்பாகவே போட்டு போயிட்டாங்க. அதை
ம் இல்லை, பெண் குழந்தைங்கிறதுனால.
பெண் குழந்தை அப்படிலாம் இல்லை, அவங்க வேற ஏதோ தப்பாக இருக்குது, அதனால தான் அதை எடுத்துன்னு வந்து போட்டு போயிட்டாங்க.
ஆ
அதை வச்சு அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. குழந்தைய வச்சு தூக்கிட்டு வந்து போட்டாங்க.
ம்
இருந்த அந்த பிரச்சனை முடிஞ்சா போதுன்னா அவங்க தூக்கி போட்டாங்க. அதாவது அந்த பிரச்சனை வரணும் அவங்க யோசிக்கல. இது வரலாம்
ஆ குழந்தை நீங்கள் தூக்கும் போது எப்படி இருந்துச்சுங்க?
நல்லா இருந்தது குழந்தை, ஆரோக்கியமாக நல்லா இருந்தது.
ஆ
நல்லா அழகான பெண் குழந்தை நல்லா இருந்தது.
ஆ இப்போ நிறைய பேர் இப்போ குழந்தை இல்லாமலாம் இருக்காங்க.
ஆமாம், அது அதுதான் சொல்றேன், இல்லாதவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க சந்தோஷமா வச்சு காப்பாத்திருப்பாங்க.
ஒரு செகண்ட் ஒரு செகண்டு.
அதை
ஆ
இவருக்கே குழந்தை இல்லைங்க.
ம் இல்லை, நான் அதான் அவர் தான் அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அதுதான் நான் முதல்ல நான் சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு நிமிஷம், அவர் சொல்கிறத விட நான் இப்போ கேட்டுக்கிறேன்.
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
இல்லை, நீங்களே வளர்த்துருப்பீங்களா?
கூட தான் இருந்தார் என் கூட.
அதை சொல்லுங்கள்.
ஆ.
ஆமாம்மா, நான் வளர்த்துருப்பேன் கண்டிப்பா. அது நான் உண்மையாக சொன்ன தூக்கிட்டு போனோம் தான் தோணுச்சு எனக்கு.
ஆ
இருந்தாலும் நாளைக்கு எதுவும் பிரச்சனை அதால வரக்கூடாதுன்றனால தான் நான் காவல்துறை கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ஆ
இல்லைன்னா நான் தூக்கிட்டு போயிருப்பேன். சொல்லாம கூட தூக்கிட்டு தான் போகணும்னு நினைச்சேன். ஆனால் எனக்கு அது மனசு காங்கல.
ஆ
ஏன்னா பத்தவங்க யாருன்னு தெரியாம தூக்கிட்டு போகக்கூடாது. அதனால தான் அதை சரி நான் காவலுக்கு ஃபோன் பண்ணி வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சினேன்.
ஓ, அந்த குழந்தைய பார்த்தா உங்களுக்கு அந்த எண்ணம் ஏன்?
ஆமாம், எனக்கு தோணுச்சு, எனக்கு தூக்கிட்டு போனோம் தான் தோணுச்சு. ஏன்னா நான் பத்து வருஷமா இல்லாமல் இருக்கேன். எனக்கு அதோட இது நான் தெரிஞ்சுது. எனக்கு நான் தூக்கிட்டு போனோம் தான் நினச்சேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் இருந்தாலும் அதால நாளைக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்றனால தான் சரி அது எப்படி போகணுமோ அதுக்கு எதுவும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ வீட்டில் சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க?
ஆமாம், வீட்டில் உடனே குழந்தைய கட்டணும் வீடியோ கால் பண்ணி வீடியோ பேசுகிறேன். வீட்லேயே சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம்.
ஆ
தூக்கிட்டு வந்துருங்க தூக்கிட்டு வந்துருங்கன்னு. அதான் தூக்கிட்டு வரதுக்கான வழி இல்லைன்றனால சொல்லியிருக்கேன்.
ஆ
வெயிட் பண்ண, ஏன்னா நம்மளுக்கு வரணும்னா அது கண்டிப்பாக நம்ம கிட்ட வரும் சொல்லியிருக்கேன் வீட்டில்.
ம் உங்களை மாரி சப்போஸ் இந்த குழந்தைகளுக்காக இயங்கிட்டு இருக்கவங்க அவங்க அவங்க சார்பாக இதேமாரி இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்கரணம் இதேமாரி ஒரு குழந்தைய தூக்கி போட்டு போயிட்டாங்க, பெண் குழந்தைய ஒன்று.
ம்,
இது ரெண்டாவது சம்பவம்.
அப்படிங்களா? ம்,
இது எப்படி அவங்களுக்கு என்ன அறிவுரை கூறுறீங்க? இதேமாரி நடந்தால் என்ன நடக்கும், என்ன பண்ண போறீங்க?
அதாவது நீங்கள் குழந்தை பெத்துக்க முதல்ல வந்து பெத்துக்காதீங்க.
ம்
உங்களால் முடிஞ்சால் பெத்துட்டீங்கன்னா கூட உங்களால் வளர்க்க முடியல அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அடுத்தவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து சந்தோஷப்படுவாங்க.
ம்
ஏன்னா இல்லாதது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பாங்க.
ம்
நீங்கள் அதை விட்டு தூக்கி போய் குப்பை தொட்டியில் போட்டு வீணடிக்கிறதுலாம் வந்து வேஸ்ட்டு.
ம் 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 ஆ காவல்துறையினர் நீங்கள் கொண்டு ஒப்படைக்கும் போதோ இல்லை இங்கே வரும்போதோ உங்களை என்ன சொன்னாங்க?
உங்களால் முடியலையா, அதுக்கான வழி நிறைய இருக்குது. அதில் வழியில் என்ன பண்ண முடியும்னு பார்த்து நீங்கள் அதை பண்ணுங்க.
உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
ஏ நீங்கள் எப்போ பார்த்தீங்க, என்ன பார்த்தீங்கன்னாங்க, இந்த மாதிரி குழந்தை அழுதுருந்து சார், அதை பார்த்தேன் நான். பார்த்தா உங்களுக்கு கால் பண்ணேன் சார், நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி இப்போது அவங்க பாதுகாப்பில் இருக்குது குழந்தை இருக்குது.
ம் ம் ம்
நான் அவங்ககிட்டையும் கேட்டேன், சார் இது எனக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வேறு எதுவும் சொல்ல, வெயிட் பண்ணுப்பா அப்படின்ட்டாங்க.
ஓ
இதில் வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது, அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு போயிட்டாங்க.
ம் போயிட்டு நீங்கள் வீட்டில் ஆனால் சொல்லும் போது அவங்க அந்த ஆசைப்பட்டாங்க குழந்தை.
ஆமாம், வீட்டில் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நீ தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு. அதுவும் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட உனக்கு வந்து கிஃப்ட்டு இது, நீ எதிர்பார்த்துருக்க மாட்டே, இப்போ உனக்கு தேடி உன் கைக்கு வந்திருக்கு நாங்கள்.
ம். கடவுள் கொடுத்து.
ஆனால் அது கடவுள் கொடுத்த கிஃப்ட் எனக்கு, அது கையில் வந்திருக்கு. திரும்பி வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஆஹா.
எனக்கே வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அழகாக இருந்துச்சா குழந்தை?
எனக்கு அவங்க அவங்க தான் தெரியாது முதல்ல.
ஆ.
அவங்க தான் தெரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் பிடிச்சிருப்பேன். அவங்க தான் எனக்கு தெரியாது.
யார் எதில் வந்தாங்க அவங்க?
அவங்க வந்து வச்சுட்டு போகிறப்ப நான் பார்க்கல அவங்கள.
ஆ.
அவங்க ஆட்டோவில் ஏறப்ப தான் பார்த்தேன். அவங்க வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஆட்டோ வேணும், சைதாப்பேட்டை போகணும்னு சொல்லி ஆட்டோவில் ஏறி போனாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் எனக்கு தெரியல. அப்புறம் வேற ஒருத்தர் சொன்னார், அவங்க தான் வந்து கட்டை பேக் கையில் வச்சுட்டு இருந்தாங்க, லேடி நின்றுந்தாங்க குப்பை தொட்டியாண்ட அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் யோசிச்சு நான் கெஸ் பண்ணதுக்கப்புறம் யோசிச்சேன், ஒருவேளை இவங்க தான் பண்ணிட்டு இவங்க இந்த இடத்த விட்டு போகிறாங்க போல இருக்கு ஆட்டோவில் ஏறி அப்படின்னு.